எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவாக நமது தமிழகத்தை பொறுத்தவரை முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் இன்று வாக்குப்பதிவு துவங்கியிருக்கின்றது. அந்த வகையில் இந்த தேர்தலில் தமிழர்களின் நலன் காக்கின்ற, தமிழர்களின் நலனை காக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், தமிழர்கள் உரிமை மீட்கப்பட வேண்டும் என்ற வகையிலே தான் யார் பிரதமராக வந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் நலன்கள் பாதுகாக்கப்படும் என்ற அடிப்படையில் இதோ அம்மா அவர்கள் எந்த பா பாதையை வகுத்தார்களோ ரெண்டாயிரத்தி பதினாலில் தேசிய கட்சி இல்லாமல் தன்னை தனியாக இங்கே தேர்தலை சந்தித்து அதன் மூலமாக வெற்றி பெறுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை தமிழர் தமிழ்நாட்டு நலன் சார்ந்த உரிமைகளை ஆணித்தரமாக எடுத்துச் சொல்வது ஏதுவாக அம்மாவின் வழியில இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் தேசிய கட்சிகள் இல்லாத கூட்டணியை அமைத்து இந்த தேர்தலில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களம் காணுகின்றது. அந்த வகையில் இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்த கூட்டணி என்று சொன்னால் அது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். மற்ற கூட்டணிகள் ஏதாவது தேசிய கட்சியை சார்ந்திருக்கின்றன. அந்த தேசிய கட்சிகளை சார்ந்திருக்கின்ற நேரத்தில் அவர்கள் வெற்றி பெற்றாலும் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களை தமிழ்நாட்டு நலன் சார்ந்த விஷயங்களை ஒரு அளவுக்கு மேல் அங்கே அவர்களிடம் வலியுறுத்த முடியாது, வற்புறுத்த முடியாது. அந்த நிலைப்பாட்டில் தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி இதை பெரிதும் வரவேற்று இந்த முடிவை பரீட்சார்த்தமாக அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல எடுத்த நேரத்தில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வெற்றியை மக்கள் வாக்களித்தார்கள். முப்பத்தி ஒன்பது இடங்களில் முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றோம். அதே நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்றைக்கு திரும்புகிறது. பத்து ஆண்டுகள் கழித்து இந்த நிலையைத்தான் மக்கள் விரும்புவார்கள். தமிழ்நாட்டு மக்கள் தேசிய நலன் சார்ந்த பிரச்சனைகளில் tamilnadu தனித்துவமாக இருக்க வேண்டும், தேசிய கட்சிகளை சாராத நிலை இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை, ஆனால் எடப்பாடியார் எடுத்த நிலைப்பாட்டை மக்கள் பெரிதும் வரவேற்ற நிலையை காட்சியை கடந்த இருபத்தைந்து நாட்களாக பிரச்சாரம் செய்கின்ற நேரத்தில், பரப்புரை செய்கின்ற நேரத்தில் மக்களிடையே அந்த எழுச்சியை வேகத்தை காண முடிந்தது. எனவே வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கின்றது.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.